இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் வலுப்பெற்ற ஜாதகர்கள் தங்களோட வேலையை டக்குன்னு ஏன் விட்டுடுறாங்க, வேலை ஏன் பிடிக்காமல் போகுது, அதுக்கு சைக்கலாஜிக்கலான காரணம் என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டால் அதே வேலையில் இருக்கலாம், அல்லது நமக்கான சரியான வேலையை எப்படி சூஸ் பண்ணுறது, இப்படியான கேள்விகளுக்கு ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். செவ்வாய் வலுத்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லக்னம் சந்திரன் லக்னாதிபதியோட செவ்வாய் வலிமையாக இணைஞ்சிருக்கிறது, செவ்வாய் சுபகிரகங்களோட தொடர்பு பெற்று வலிமையாக இருக்கிறது, செவ்வாய் தசை நடக்கிறது, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி செவ்வாயோட கர்மப்பதிவை பெற்றிருக்கிறது. இப்படியான கண்டிஷன் இருந்தால் அவங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது செவ்வாய் வலுவாக இருக்கிறவங்க ஏன் வந்து ஜாபில் சண்டை போடுறாங்க, ஏன் வந்து ஒரே முரணாக இருக்குது, ஏதாவது ஒன்று நடந்து அவங்க ஈகோ டச் ஆகி ஒரு கிளாஷ் வந்து ஒரு சண்டை வந்து அந்த கம்பெனியை விட்டு பிடிக்காமல் ரிசைன் ஆகி போயிடுறாங்க, வேறு கம்பெனிக்கு போகிறாங்க, அங்கேயும் அதே மாதிரி இருக்குது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா ஒரு 6 காரணங்கள் இருக்குது, முக்கியமான காரணம். இந்த 6 காரணங்கள்னால தான் செவ்வாய் வலுவாக இருக்கிறவங்க அவங்க செய்கிற வேலை அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, சரியாக பொருந்த மாட்டேங்குது. அது என்ன அப்படின்னா, மெயினாக ஃபஸ்ட்டு இருக்கிறது செவ்வாய் வலுவாக இருக்கிற நபர் இருக்கிற இடத்துல, வேலையில், கம்பெனியில், தொழிலில் அதே அளவு செவ்வாய் வலுவாக இருக்கிற இன்னொரு நபர் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது 2 வலுவான செவ்வாய் இருந்தது அப்படின்னா அங்கே கிளாஷ் வரும், சண்டை வரும். 2 கத்தி ஒரே உரைக்குள்ள இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி கான்செப்டில் தான் 2 எனர்ஜி வலுத்த, 2 ஈகோ வலுத்த, திறம்பட செயல்படக்கூடிய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்குள்ள கிளாஷ் வரும். அதனால அந்த செயல்கள் டிலே ஆகிறதுக்கு, தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2 பேர்த்துக்கும் ஒத்திசைவு இருக்கிற மாதிரி, காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரியான கிரக அமைப்பு, சுக்கிரனோ குருவோ சந்திரனோ இல்லை புதனோ ஏதோ ஒன்று வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரியான அமைப்பு இருந்ததுன்னா மட்டும் ஒத்திசைவாக நடப்பாங்க. மித்தபடி 2 பேருக்கும் செவ்வாய் மட்டும் ஹெவியாக வளர்த்துருக்கு அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது, கிளாஸ் ஆயிரும், சண்டை போட்டு வெளியே தான் வரணும். இது ஒன்று. அடுத்து செவ்வாய் வலுவாக இருக்கிற நபர்களோட சனி வலுவாக இருக்கிற நபர் அல்லது சனி ரொம்ப பலகீனமாக இருக்கிற நபர், ஸ்லோவாக வேலை செய்கிற நபர், சோம்பேறியான நபர், மெதுவாக வேலை செய்கிற நபர், அதாவது நான் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என்னை பெருசாக தொந்தரவு பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்கிற மாதிரி ஆளுங்க கூட செவ்வாய் வலுத்த நபர் இருக்க முடியாது. ஏன்னா அப்படியான ஆள்கள் தன்னோட வேலையை நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்வாங்க, அவங்களுக்கு இந்த அளவு போதும்னு நினைப்பாங்க. ஆனால் செவ்வாய்க்கு இது போதாது, இன்னும் செய்யணும், இன்னும் வேகமாக செய்யணும், இன்னும் அடுத்த ரிசல்ட் போகணும், இன்னும் அடுத்த வேலைக்கு போகணும், அடுத்த செயல்களை செய்யணும் அப்படின்னு ஃபோர்ஸ் போய்கிட்டே இருக்கும், வேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கூட இருக்கிற நபர் வேகம் பத்தலை அப்படின்னா அப்போதான் செவ்வாய்க்கு அந்த இடம் கிளாஷ் ஆகும், சண்டை வரும், திட்டுவாங்க, அந்த நபரை போட்டு அடக்குமுறை பண்ணுவாங்க, சரியாக ஒர்க் பண்ண முடியாது, ரிசல்ட் தர முடியாது. ஸோ உங்கள் டீமில் இருக்கிற அப்படியான நபர்கள்னால அந்த வேலை உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், ப்ரெஷராக இருக்கும். ஸோ ரெண்டு சொல்லியிருக்கோம். இப்போ மூணாவது என்ன அப்படின்னா, உங்கள் செவ்வாயோட ஃபோர்ஸு, வேகம், எனர்ஜி அதிகப்படியாக வெளிப்பட்டு கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு செயல்லையுமே ஏதாவது ஒரு கிளாஷ் வரும்போது, ஒரு சண்டை வரும்போது, ஒரு ஈகோ டச் வரும்போது, ஒரு இரிட்டேட் நடக்கும்போது நம்மளை கூல் பண்ணுற மாதிரி, காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஜாதக அமைப்பு இல்லை, அதாவது பிளானட்டரி பொசிஷன் இல்லை அப்படின்னா அவங்களாலையுமே அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஈகோ கிளாஸ் ஆகி சண்டை வந்து அந்த கம்பெனியை அந்த வேலையை விட்டு வெளியே வந்துடுவாங்க. அது எப்படி சார் அப்படின்னா, அந்த கம்பெனியில் அந்த வேலையில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரோ இல்லை கலீகோ இல்லை அதே கம்பெனியில் வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களோ ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து உங்கள் வேகத்தை, உங்களோட ஃபோர்ஸை குறைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இப்படியான கிரகமைப்பு இருந்தால் அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கான ஆட்கள், நபர்கள் உங்கள் கம்பெனியில் உங்களை சுற்றி இருப்பாங்க. ஒருவேளை அப்படியான கிரக அமைப்பு இல்லை அப்படின்னா அப்படியான ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்மளே தேடி தேடி போய் அந்த மாதிரி ஆட்களை, நமக்கு கைட் பண்ணுறவங்கள, நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணுற ஆட்கள் கூட பழக வேண்டியதாக இருக்கும். அடுத்து நாலாவதாக, செவ்வாய் வலுத்த ஜாதகர்கள் வேறு நோக்கம், வேறு எண்ணம், வேறு பேஷன், வேறு மோட்டிவ் இருக்கிற நபர் ஒரு வேலையில் நிம்மதியாக ஒர்க் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ செவ்வாய்ங்கிறதே எனர்ஜி, வேகம், துரிதம், சீக்கிரமாக செயல்படுறது, தனக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பெர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறது. இப்படி வெளிப்படுற ஒரு எனர்ஜிக்கு வேற ஒரு நோக்கம் இருந்தது அப்படின்னா இந்த வேலையை சரியாக செய்ய முடியாது. தப்பு தப்பாக செய்யும், கவனம் இல்லாமல் செய்யும், திட்டு வாங்கும், விருப்பம் இல்லாமல் செய்யும், சோம்பேறித்தனமாக செய்யும், இப்படி விதவிதமாக மாறுபடும். ஸோ வேறு நோக்கம் இருக்கக்கூடாது செவ்வாய் வளர்த்தவர்களுக்கு. அப்படி இருந்ததுன்னா விட்டுட்டு அந்த நோக்கத்துக்கு போயிடணும், அந்த நோக்கத்துக்கான செயல்பாடுகளை செய்ய போயிடணும், வேற ஒரு தொழிலுக்கோ வேலைக்கோ போயிடணும். பிடிக்காமல் செவ்வாய் வளர்த்தவர்கள் ஒரு வேலையில் வேறு நோக்கத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வருது. அப்படி இருந்தால் அந்த வேலையில் கிளாஸ் வரும், சண்டை வரும், வேலையை விட்டுட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்படி இருக்கவங்களுக்கு ஜாதகத்தில் வேறு ஏதாவது கிரகம் வலுத்திருக்கும், லக்னம் சந்திரனோட தொடர்பாகி தசாபுத்தி நடந்திருக்கும், இல்லை ஆட்சி உச்சமாகி தசாபுத்தி நடந்திருக்கும். இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது வேற ஒரு நோக்கத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகும். அடுத்து அஞ்சாவது என்ன அப்படின்னா, இவங்க கோபத்தை வெளிப்படுத்தும் போது, வேகத்தை, செயல் வீரியத்தை வெளிப்படுத்தும் போது அந்த வேகத்தை, கோபத்தை, எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி, திட்டினாலும் ஏற்றுக்கிற மாதிரி, ஈகோவை வெளிப்படுத்தினாலும் ஏற்றுக்கிற மாதிரியான ஒர்க்கர்ஸ், கலீக்ஸ், மேனேஜர்ஸ் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவர் சமாளிச்சிருவார். அப்படி இல்லை அப்படின்னா அப்போ தான் அவருக்கு அந்த இடம் பிடிக்காது. இப்படி இருக்கிறது எல்லாத்துக்கும் பாசிபிள் இல்லை. ஏன்னா நம்ம கோபத்தை வெளிப்படுத்தினா, வேகத்தை வெளிப்படுத்தினா பிடிக்கல, சரியில்லை, ஒத்து வரலைன்னா யாராக இருந்தாலும் எதிர்ப்பாக காட்டுவாங்க. ஆனால் சிலருக்கு அப்படி அமைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்க சூழலில் இருக்கிறவங்க, அவங்க ஒர்க் பண்ணுற என்வரான்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்க என்ன தான் கோவப்பட்டாலும் ஏற்றுப்பாங்க.
பெருசாக எதிர்ப்பை காட்ட மாட்டாங்க. சரி விடுப்பா, அவன் ஏதோ சின்ன பையன் கோவப்பட்டுட்டான் அப்படின்னு அப்படியே கேஷுவலாக போயிடுவாங்க. ஸோ அப்படியான நபர்கள் இல்லைனாலுமே அவரால் அந்த ஒர்க்கை தொடர்ந்து பண்ண முடியாது. அந்த வேலையை விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து ஆறாவதாக ஒன்று இருக்குது. இது என்னென்னா செவ்வாயோட வலிமை ஓவர் ஆயிடுறது. 2-3 காம்பினேஷனில் லக்னம் சந்திரனோடையும் தொடர்பாக இருக்கும், ஆட்சி உச்ச திக்பலமாகி சுபகிரகத்தோடையும் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா செவ்வாயோட கர்மப்பதிவும் அதிகமாக இருக்கும், 6 10ஓடையும் செவ்வாயோட வலிமை அதிகமாக இருக்கும். இப்படி ஏதாவது 2-3 இடத்துல செவ்வாயோட வலிமை அதிகமாக இருக்கிறவங்க அந்த வேகத்தை எனர்ஜியை தங்களாலே கட்டுப்படுத்த முடியாமல் டென்ஷன் ஆகி அப்படியே வெளிப்படுத்திடுவாங்க. அவங்க ஒரு நோக்கத்தில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தோடனே யாராவது வந்து ஏதோ சொன்ன உடனே அப்படியே டென்ஷன் ஆகி வெடித்து, எதுக்கு வந்தால் இதை ஏன் சொல்கிறீங்க, அதை ஏன் பண்ணுறீங்கன்னு அப்படியே போட்டு அந்த இடத்த கலைபுரமாக்கி டென்ஷன் ஆகி அந்த எதுக்க வந்த நபர் ஐயோ இவன் பெரிய சைக்கோவாக இருப்பான் போல இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு ஓடுற மாதிரி பெரிய அளவில் தன்னோட வேகத்தை கோபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க, அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு தன்னோட வேகத்தை வெளிப்படுத்துகிறவங்க, இவங்களாலையுமே ஒரு வேலையில் உட்கார முடியாது. ஸோ 6 காரணங்களால் செவ்வாய் வலுத்தவர்கள் ஒரு வேலையில் நிலைத்து நீடித்து இருக்கிறது சிரமமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணலாம், என்ன தீர்வு அப்படின்னா, ஒன்று, அந்த வேலையில் அந்த சூழலில் எப்படியெல்லாம் அந்த வேகத்தை குறைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதோட உங்கள் ஜாதகத்தில் காம்ப்ரமைசிங் ஃபேக்டராக எந்த கிரகம் வருது, அந்த கிரகத்தோட தன்மையில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகி கைடன்ஸாக வாங்கிக்கிறது. இல்லைன்னா நம்மளே அடிப்படை புரிதலின் பேரில் கம்பெனினா இப்படி தான், ஒரு வேகத்தில் கோபத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க, சிலர் புரியாமல் இப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம வேலையில் இவர் இப்படி தான் பண்ணுவார், நம்ம இதை இப்படி ஹேண்டில் பண்ணிவிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது தான் நமக்கு நேர்மையான சிறந்த வழியாக இருக்கும் அப்படிங்கிற புரிதலை மேம்படுத்துறது மூலியமாகவும் நீங்கள் அந்த வேலையில் தொடர்ந்து இருக்கலாம். இல்லை என்ன பண்ணியுமே என்னால் இருக்க முடியல அப்படின்னா தாராளமாக ரிசைன் பண்ணிவிட்டு தொழில் செய்ய போயிடலாம். நீங்கள் வேறு வேலைக்கு போனாலுமே 1-2 வேலை வேணால் சாம்பிளுக்காக ட்ரை பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம். ஆனால் எல்லா வேலையிலையுமே கன்ஃபார்மாக ப்ரெஷர் இருக்குது. அந்த காலத்தில் ஒருத்தரால் ஒரு வேலை செய்ய முடியல, ஒருத்தரால் ஒரு வேலையில் பொருந்த முடியலன்னா அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறதுக்கு ஆளுங்க இருந்தது, சூழல் இருந்தது, அல்லது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிற மாதிரியான கண்டிஷன் இருந்தது. இப்போ அப்படி இல்லை, பர்ஃபெக்டாக ரிசல்ட் வரலன்னா உங்களை தூக்கிடுவாங்க, டீ ப்ரொமோட் பண்ணிடுவாங்க, அல்லது வேறு வேலைக்கு மாற்றிடுவாங்க. ஸோ ஒத்து வரலை, 2-3 கம்பெனி மாற்றியுமே எனக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக தொழில் பண்ண போயிடலாம். தொழிலில் உங்கள் எனர்ஜியை நீங்கள் தான் வெளிப்படுத்த போகிறீங்க. அப்போது அந்த எனர்ஜிக்கான ரிசல்ட் உங்களுக்கு வந்துடும், அந்த வேலைக்கான வீரியத்துக்கான ரிசல்ட் உங்களுக்கு வரும். அது எக்கனாமிக்காக எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணும்போது நல்ல க்ரௌத் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட புரிதல். அப்படி நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க, மாற்றிருக்கிறாங்க. இன்னொன்று, செவ்வாய் வலுத்தவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட வேகம், துரிதம், எனர்ஜி, செயல்பாடு, வீரியம் எல்லாமே எல்லா இடத்துலையும் தேவைப்படாது, அது இயற்கைக்கு முரணானது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இயற்கையில் செவ்வாயோட வேகம், வீரியம் கண்டிப்பாக வேணும், நிறைய செயல்களுக்கு வேணும். கடினமான வேலைகள் செய்யும்போது, துரிதமான வேலைகள் தேவைப்படும் போது, நம்ம முன்னாடியே செவ்வாய் வலுத்த ஜாதகர் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம்.
எங்கே துரித தேவை இருக்கோ அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் செவ்வாய்ங்கிற ஒரு எனர்ஜி படைக்கப்பட்டது. ஸோ அப்படியான இடங்களை நீங்கள் தேடி போய் வேலை செய்யுங்க, அப்படி பொருந்தக்கூடிய வேலைகளை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அது மாதிரி உங்களோட எனர்ஜி எங்கே தேவைப்படுது, அந்த எனர்ஜிக்கான வேலை எங்கே இருக்குது, தொழில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சிறந்த வேலையாக இருக்கும், பொருளாதாரத்தையும் உங்களுக்கு தரும். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, எல்லா இடத்துலையும் செவ்வாயோட வேகம், துரிதம், எனர்ஜி தேவைப்படாது. அது இயற்கைக்கு முரணானது. அப்படி நீங்கள் வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா பயத்தின் காரணமாக வெளிப்படுத்துறீங்க, இயலாமையின் காரணமாக வெளிப்படுத்துறீங்க, ஈகோவின் காரணமாக வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். தன்னோட ஆளுமை அதிகாரத்தை காட்டுறதுக்காக கோபத்தை காட்டுறீங்கன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கிற மெச்சூர் ஆகிற ஒரு நபர் காரணம் இல்லாமல் எல்லா நேரங்கள்லையும் கோவப்பட முடியாது. ஒரு சில நேரத்தில் தெரியாமல் வரலாம், ஏன்னா எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் கண்ட்ரோலாக இருக்க முடியாது. ஆனால் வேலையில் எல்லா நேரங்கள்லையும் அப்படியான இரிட்டேட்டிங், டென்ஷன், கோபம் அடிக்கடி வருது அப்படின்னா நமக்கு புரிதல் பத்தலைன்னு தான் அர்த்தம். நம்ம பலகீனமாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதை நம்ம எப்படியெல்லாம் மாற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த பாதையில் பயணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. ஸோ இது மாதிரியான கரியர் கைடன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.